Hi daddy. ஏண்டா மகனே, இப்படி உட்காந்து ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கியே, உருப்படியாக ஒரு வேலை செய்யலாம்ல? இல்லைப்பா, ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் இடம் வாங்கலான்னு இருக்கோம் இல்லையா, ஏதாவது வீடியோ பார்த்து சொல்வேன் தான். இதை பாருங்கப்பா, ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் நல்ல இடங்கள்லாம் இருக்குது. யூடியூப்பில் பெஸ்ட் லேண்ட் சக்தி சேனலில் வர இடங்கள்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் நேரடி விற்பனை, கமிஷன் கிடையாது. அப்பா, ரெட்ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் சேல், நோ ப்ரோக்கரேஜ். அது யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்தி மட்டும்தான். இந்த அளவுக்கு நீ சொல்கிற சக்தி சார் நல்லவராக தான் இருப்பார். நம்பிக்கையாக இடம் போய் பார்ப்போம், இடம் வாங்குவோம், வா போகலாம். அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் உங்கள் சக்தியின் அன்பு வணக்கம். இந்த இடம் ரெட்ஹில்ஸ்லேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் லேண்டும் இருக்குது. Cmda ரெரா அப்ரூவ் உள்ள லோன் எலிஜிபிள் உள்ள இடமும் இருக்குங்க. இதில் இருபத்தி மூணுக்கு முப்பத்தஞ்சு எட்நூற்றி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தொம்போது எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இருபத்தஞ்சுக்கு ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் எல்லாமே Cmda ரெரா அப்ரூவ் உள்ள இடங்க. ரேட் பார்த்தீங்கன்னா thousand eight hundred, thousand nine hundred. இந்த இடத்துல சிஎம்டி அப்ரூவ்டு இடமும் இருக்குது, ஃபார்ம் லேண்டும் இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு ஃப்ரண்டேஜ் நாற்பது அடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டாயிரத்தி எட்நூறு நாற்பது கிலோ சைஸ்லேயே இருக்குங்க. நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம் எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கலாம். விலை வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இந்த சரௌண்டிங்லேயே இல்லாத ஒரு சூப்பரான பேவர் பிளாக் ரோடு போட்ட பட்டா லேண்டுங்க. இடம் வாங்கினவங்களாம் வீடு கட்டுறாங்க. நீங்களும் இடம் வந்து பார்த்து வாங்கி வீடு கட்டி நல்லா இருக்கணும். சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இடம் வாங்கணுன்னா யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்தியை பாருங்கள்.